அர்ஜுனா, சற்றே சிந்தித்துப் பார். இன்று நீ இந்த போர்க்களத்திலிருந்து பின்வாங்கினால் உன்னுடைய இந்த பற்றின் காரணமாக அதர்மம் வெற்றி பெற்றுவிடும். அப்படி நடந்தால் எதிர்கால சந்ததியினரால் நீதி என்ற சொல்லின் பொருளைத்தான் புரிந்து கொள்ள முடியுமா? அல்லது ஒட்டுமொத்த எதிர்காலமும் இருளும் அடிமைத்தனமும் நிறைந்த ஒரு முடிவில்லாத கதையாக மாறிவிடுமா? உன்னுடைய உறவினர்களை கொல்வதாக நினைத்து நீ நடுங்குகிறாய். ஆனால் உண்மையில் இது ஒட்டுமொத்த மனிதகுலத்தின் வாழ்விற்கே புற்றுநோயாக மாறிவிட்ட ஒரு அழுகிய மரத்தை வெட்டி அகற்றுவதைப் போன்றது. இன்று நீ உனது காண்டீபத்தை கைவிட்டால் அது உனது உறவினர்களை காப்பாற்றுவதாக ஆகாது. மாறாக வரும் காலம் முழுவதும் அநீதியின் ஆட்சி நீடிக்க நீயே வழிவகுத்து விடுவாய். பார்த்தா, ஒன்றை நினைவில் கொள். ஆத்மா பிறப்பதுமில்லை, இறப்பதுமில்லை. இது நான் உருவாக்கிய ஒரு பிரம்மாண்டமான நாடகம். இதன் கதையை நான் எப்போதோ எழுதி முடித்துவிட்டேன். நீ வெறும் ஒரு கருவி மட்டுமே. உன்னை ஒரு ஊடகமாக பயன்படுத்தி இந்த பூமியின் பாவசுமையை குறைக்க நான் விரும்புகிறேன். நீ போர் செய்யாவிட்டாலும் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே காலத்தின் பிடியில் சிக்கிவிட்டார்கள். நான் இவர்களை எப்போதோ கொன்றுவிட்டேன். உண்மையும் பொய்யும் மோதும் இந்த பெரும் போரில் இறைவனின் சக்தி யார் பக்கம் நிற்கிறது என்பதை உலகுக்கு காட்ட வேண்டியது மட்டுமே இப்போது மீதமுள்ளது. உன்னுடைய ஒரு தவறு இந்த அண்டத்தின் நுட்பமான சமநிலையை சீர்குலைத்துவிடும். தர்மத்தை காக்க வேண்டியவனே பின்வாங்கினால் இந்த உலகத்தின் ஒழுக்கமே சிதைந்துவிடும். உனது உள்ளத்தின் இந்த பலவீனத்தை கைவிட்டு உனக்குள்ளும் வெளியிலும் நிறைந்திருக்கும் அந்த மாபெரும் உண்மையை உணர்ந்து கொள். இன்று நீ பின்வாங்கினால் கடவுளே உனக்கு தேரோட்டியாக இருந்தும் ஒரு வீரன் தனது கோழைத்தனத்தால் இறைவனின் திட்டத்தையே தோற்கடித்து மனிதகுலத்தை நரகத்தில் தள்ளினான் என்பதே வரலாற்றின் மிகப்பெரிய சாட்சியாக இருக்கும். அர்ஜுன, அந்த மகாபாவத்திற்கும் பழிக்கும் நீ ஒருவனே பொறுப்பாக விரும்புகிறாயா? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் போர் நடக்கும் இந்த குருக்ஷேத்திர பூமியில் உனது இந்த வருத்தமும் கோழைத்தனமும் துளியும் பொருந்தாது. நீ எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்கும் பாண்டுவின் மகன் என்று போற்றப்படுபவன். இன்று உன் கண்முன்னே உனது உறவினர்களைக் கண்டவுடன் உன் கை சோர்ந்து காண்டீபம் நழுவுவது ஏன்? உன் முகம் ஏன் வெளுத்துப் போய்விட்டது? பார்த்தா, நீ யாருக்காக துக்கப்படுகிறாயோ அவர்கள் அழியக்கூடிய வெறும் உடல்கள் மட்டுமே. இந்த ஆத்மாவை எந்த ஆயுதமும் தொலைக்க முடியாது, நெருப்பு எரிக்க முடியாது, நீர் நனைக்க முடியாது, காற்று உலர்த்த முடியாது. அழியாத ஒன்றிற்காக நீ அழுவது வீணானது. ஒரு மனிதன் பழைய ஆடைகளை களைந்துவிட்டு புதிய ஆடைகளை அணிவதைப் போல ஆத்மாவும் பழைய உடல்களை விட்டுவிட்டு புதிய உடல்களுக்குள் நுழைகிறது. எனவே பீஷ்மர், துரோணர் போன்ற பெரியவர்களின் உடல் அழிவதைப் பற்றி கவலைப்படாமல் உனது கடமையை உணர். ஒரு வீரனுக்கு தர்மத்தை காக்க போர் புரிவதை விட மேலான வழி வேறு எதுவும் இல்லை. இதிலிருந்து நீ பின்வாங்கினால் உலகம் உன்னை கோழை என்று சொல்லும். அது மரணத்தை விடக்கூடியது. உனக்கு கடமையை செய்ய மட்டுமே அதிகாரம் உண்டு. அதன் பலனில் உனக்கு உரிமை இல்லை. வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் என எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் கடமையில் மட்டும் கவனம் செலுத்து.
பலனை எதிர்பார்த்து செயல்படுபவர்கள் பந்தத்தில் சிக்கிக்கொள்கிறார்கள். ஆனால் பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்பவர்கள் வீடுபேறு அடைகிறார்கள். இவர்களை நீதான் கொல்லப் போகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் இவர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். நீ ஒரு நிமித்தம், வெறும் கருவி மட்டுமே. இதோ என்னுடைய விஸ்வரூபத்தை பார். இதில் ஒட்டுமொத்த அண்டமும் அடங்கியுள்ளது.
நானே படைப்பவன், நானே அழிப்பவனாகவும் வந்திருக்கிறேன். அர்ஜுனா, உன் அறியாமை திரையை அகற்றி உனது புத்தியை என்னிடம் நிலைநிறுத்தி போருக்கு தயாராகு. தர்மம் அழியும் போதெல்லாம் நான் அவதாரம் எடுக்கிறேன். இன்று நீ காண்டீபத்தை ஏந்துவதுதான் உலகில் நீதியை நிலைநாட்டப் போகிறது. எனவே சந்தேகத்தை விட்டுவிட்டு போரிட எழுந்து நில். இறுதியில் தர்மமே வெல்லும். நீ மரணம் என்று நினைப்பது ஒரு மாற்றம் மட்டுமே. வாழ்க்கை என்று கருதுவது ஒரு கனவு. இந்த மாயையிலிருந்து வெளிவந்து உண்மையை உணர். நீ போர் செய்யாவிட்டாலும் இந்த வீரர்கள் யாரும் உயிர் பிழைக்கப் போவதில்லை. காலத்தின் வடிவத்தில் நான் இவர்களை எப்போதோ விழுங்கிவிட்டேன். நீ பாவத்தை சுமக்கப் போகிறாய் என்று பயப்படாதே. பலனில் பற்று வைக்காமல் இறைவனின் விருப்பமே தனது விருப்பம் என்று செயல்படுபவனை எந்த பாவமும் தீண்டாது. பார்த்தா, கோழைத்தனமான வாழ்க்கை நரகத்திற்கு சமம். தர்மத்திற்காக போரிடுவது ஸ்வர்க்கத்தின் கதவை திறக்கும். இன்பத்தில் துள்ளாதவனும் துன்பத்தில் வாடாதவனும் எவனோ அவனே உண்மையான ஞானி. என்னிடம் சரணடை, உன் சந்தேகங்களை என்னிடம் ஒப்படை. நானே இந்த உலகின் தந்தை, தாய் மற்றும் பாதுகாவலன். என்னை முழுமையாக நம்பி தன் கடமையை செய்பவனை நான் காப்பேன். இப்போது யோசிக்க நேரமில்லை. போர் முரசு கொட்டப்பட்டு விட்டது. உன் காண்டீபத்தின் ஒளியால் எதிரிகளின் இதயத்தை நடுங்கச் செய். எங்கே தர்மம் இருக்கிறதோ, எங்கே நான் இருக்கிறேனோ அங்கே வெற்றி நிச்சயம். இந்த போர் நிலத்திற்காக அல்ல, வரும் தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டுதலை உருவாக்க நடக்கும் போர். நீ என்னுடைய அம்சம். உன் வலிமையை உணர்ந்து எழுந்து நில். அர்ஜுனா, நீ எனக்கு மிகவும் பிடித்த நண்பன் என்பதால் இந்த ரகசியத்தை சொல்கிறேன். மக்கள் மாயையில் சிக்கி தவிக்கிறார்கள். ஆனால் என்னிடம் சரணடைபவர்கள் அமைதி பெறுகிறார்கள். நான் செய்கிறேன் என்ற அகந்தையை விட்டுவிடு. ஏனென்றால் அனைத்தும் இயற்கையின் விதிகளின்படி நடக்கின்றன. உன்னை இந்த உடலாக கருதாமல் எல்லாவற்றையும் கவனிக்கும் ஒரு சாட்சியாக உணர். நீ எதை செய்தாலும், எதை உண்டாலும், எதை தானம் செய்தாலும் அதை எனக்கு அர்ப்பணித்துவிடு. அப்போது நீ கர்மவினைகளில் இருந்து விடுபடுவாய். என்னிடம் சரணடைந்த பிறகு நீ எதற்கும் வருத்தப்பட தேவையில்லை. நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். சந்தேகங்களை அறிவென்னும் வாளால் வெட்டி எறிந்துவிட்டு போரிட தயாராக. எதிர்காலத்தை பற்றிய கவலையோ கடந்த காலத்தை பற்றிய வருத்தமோ கொள்ளாதே. உனது கடமையை நீ செய்ய தவறினால் உனக்கு அமைதி கிடைக்காது. எல்லா பற்றுக்களையும் விட்டுவிட்டு என்னிடம் மட்டும் சரணடை. நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன், அஞ்சாதே. இப்போது உனது கவனிப்பை இலக்கின் மீது வை. நீ ஒரு வீரன் மட்டுமல்ல, ஒரு புதிய யுகத்தை படைக்கப் போகிறவன். பார்த்தா, இப்போது கருணை காட்ட வேண்டிய நேரமல்ல, கடமையை செய்ய வேண்டிய நேரம். எழுந்து நில். உனது காண்டீபத்தால் இந்த அதர்ம இருளை அழித்துவிடு.
அடுத்ததாக, பகவத்கீதையின் வேறு ஏதேனும் முக்கியமான பகுதிகளை தமிழில் மொழிபெயர்க்க வேண்டுமா, அல்லது இதை பற்றிய மேலதிக விளக்கங்கள் ஏதேனும் தேவையா?
ஓ காண்டீபம் ஏந்திய அர்ஜுனா, இந்த மயக்கம் என்னும் அடர்ந்த மோடுபனியில் உன்னை ஏன் இவ்வளவு உதவியற்றவனாக உணர்கிறாய்? ஏன் இவ்வளவு திகைத்து நிற்கிறாய்? ஆத்மாவின் இயல்பு முடிவற்றது என்பதையும் இந்த உடல் என்பது ஒரு வாடகை வீடு போன்றது என்பதையும் நீ மறந்து விட்டாயா? இதை என்றாவது ஒரு நாள் காலி செய்துதான் ஆக வேண்டும். அப்படி இருக்க இந்த தற்காலிக உலக பந்தங்களின் மீது ஏன் இவ்வளவு பற்று? இந்த போர்க்களத்தை பார். இங்கே நின்றிருக்கும் ஒவ்வொரு வீரனும் தத்தமது கர்மாக்களின் கணக்கை தீர்க்கவே வந்திருக்கிறார்கள். இங்கே யாரும் யாரையும் கொல்வதில்லை. மாறாக அனைவரின் உயிரும் எனது காலச்சக்கரத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. காலம் வரும்போது அது ஒவ்வொரு உயிரையும் தன்னுள் அடக்கிக் கொள்ளும். எனவே நீ பல யுகங்களுக்கு முன்பே நான் தீர்மானித்துவிட்ட அந்த பிரம்மாண்டமான திட்டத்தின் ஒரு சிறு பகுதி மட்டுமே. பெரியவர்களையும் உறவினர்களையும் எதிர்த்து ஆயுதம் ஏந்துவது பாவம் என்று நீ கூறுகிறாய். ஆனால் அதர்மத்தை பொறுத்து கொள்வதும் அது தழைத்தோங்க அனுபவிப்பதும் மிகப்பெரிய பாவம் அல்லவா? ஒரு சத்திரியனாக உனது முழு வாழ்க்கையையும் எதற்காக அர்ப்பணித்தாயோ அந்த நீதியை காக்கும் கடமையிலிருந்து நீ பின்வாங்கி விடுவாயா? பார்த்தா, நினைவில் கொள், நீ எவ்வளவு காலம் வாழ்ந்தாய் என்பதில் வாழ்க்கையின் அர்த்தமில்லை. மாறாக உண்மைக்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் எவ்வளவு உறுதியுடன் போராடினாய் என்பதில்தான் இருக்கிறது. ஏனெனில் கடமை பாதையிலிருந்து தவறுபவனுக்கு இந்த உலகத்தில் மரியாதையும் கிடைப்பதில்லை, மறு உலகில் அமைதியும் கிடைப்பதில்லை. நீ எதை உனது நான் என்று சொல்கிறாயோ அது உனது அகங்காரத்தின் விளைவு. ஆனால் உண்மை என்னவென்றால் நீ என்னுள் இருக்கிறாய், நான் உன்னுள் இருக்கிறேன். இந்த அண்டம் முழுவதுமே எனது வடிவம்தான் என்னும்போது இங்கே கொல்பவன் யார், கொல்லப்படுபவன் யார்? இங்கே ஆற்றல் ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்திற்கு மாறுகிறது, அவ்வளவுதான். வெற்றியில் மகிழ்ச்சி அடையாமலும் தோல்வியில் வருந்தாமலும் எப்போதும் கடமையாற்றிக் கொண்டிருந்தாலும் எதிலும் ஒட்டாமல் இருக்கும் ஒரு ஞானியைப் போல உன் மனதை நிலைப்படுத்து. ஏனெனில் பற்றுதான் அனைத்து துன்பங்களுக்கும் மூல காரணம். பற்றற்ற நிலையே முக்திக்கான வாசல். குந்தி தேவியின் மகனே, இந்த போரை ஒரு சாதாரண மோதலாக கருதாதே. இது அதர்மம் என்னும் குப்பைகளை எரித்து சாம்பலாக்கி ஒரு புதிய புனிதமான யுகத்தை தொடங்குவதற்கான இறைவனின் நீதி தீப்பிழம்பு. இதில் உனது பங்கு ஒரு கலங்கரை விளக்கத்தைப் போல அமையப் போகிறது. இன்று நீ பின்வாங்கினால் வருங்கால வரலாறு உன்னை ஒரு சிறந்த வீரனாக பார்க்காது. மாறாக ஆபத்து காலத்தில் தர்மத்தை கைவிட்டவனாகவே உன்னை நினைவில் கொள்ளும். மரணத்தை விட கொடுமையான இத்தகைய அவப்பெயருடன் நீ வாழ விரும்புவாயா? இதோ என் கண்களைப் பார். அங்கே உனது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் மட்டுமல்லாது நான் தான் ஆதி, நான் தான் மத்தி, நான் தான் அந்தம் என்னும் அழிவில்லாத உண்மையையும் நீ காண்பாய். அனைத்து ஆறுகளும் கடலில் சென்று கலப்பதைப் போல இந்த மாவீரர்கள் அனைவரும் என்னுள்ளேயே வந்து சேரப்போகிறார்கள்.
நீ வெறும் கருவியாக மட்டும் இருந்து பிரம்மாண்டமான புகழை பெற்றுக்கொள்.
உனது பலவீனங்களை எரித்துவிடு. உனது புலன்களை அடக்கு. அச்சமற்ற அந்த பேரின்ப நிலையில் ஒன்றிவிடு. இதன் முடிவு என்னவாகும் என்று நீ யோசிக்காதே. ஏனெனில் பலனை பற்றி கவலைப்படுவது உனது வேலையல்ல. முயற்சி செய்வது மட்டுமே உனது உரிமை. யார் ஒருவன் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து போர்க்களத்தில் இறங்குகிறானோ அவனது வெற்றியை வானுலக தேவர்களே முரசறைந்து அறிவிப்பார்கள். எழுந்திரு பார்த்தா, உன் தோள்களின் வலிமையை உணர். உன் காண்டீபத்தை மீண்டும் கையில் எடு. அதன் நாணொளியால் பத்து திசைகளையும் அதிரச் செய். அதை கேட்டு அதர்மம் செய்பவர்களின் இதயம் நடுங்கட்டும். ஏனெனில் உன்னை நீயே வெல்லாதவரை இந்த புற உலகத்தை உன்னால் வெல்ல முடியாது. இது அழுவதற்கான நேரம் அல்ல, பராக்கிரமத்தை காட்டுவதற்கான நேரம். இது சந்தேகப்படுவதற்கான நேரம் அல்ல, சபதமேற்பதற்கான நேரம். இது மௌனமாக இருப்பதற்கான நேரம் அல்ல, உண்மையை உரக்கச் சொல்வதற்கான நேரம். எனவே அர்ஜுனா, குழப்பங்களை கைவிட்டு உன் மனதை என்னிடம் நிலைநிறுத்தி போரிடத் தயாராகு. எங்கே யோகேஸ்வரன் கிருஷ்ணனும் வில்லேந்திய அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே வெற்றியும் செல்வமும் நீதியும் நிலைத்திருப்பது உறுதி. எனவே எழுந்து போரிடு. சவ்யசாசி அர்ஜுனா, இரு கைகளாலும் வில் ஏந்தும் ஆற்றல் கொண்டவனே, இந்த மகா போரின் தருணத்தில் உனது இதயத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த தளர்ச்சி என்பது ஒரு தற்காலிகமான மயக்கம் மட்டுமே. இதை உனது விவேகம் என்னும் நெருப்பால் சுட்டெரிக்க வேண்டும். ஏனெனில் எந்த உண்மையை தேடி முனிவர்கள் பல யுகங்களாக தவம் இருக்கிறார்களோ அந்த உண்மை இதோ உன் முன்னால் நின்று உன்னை அழைக்கிறது. இந்த உலகம் என்பது உயிர்கள் தத்தமது கடமையை செய்ய வேண்டிய ஒரு நாடக மேடை. நீ இரத்த களரியை தவிர்க்க விரும்புவதாக கூறுகிறாய். ஆனால் மௌனமாக இருந்து அதர்மத்தை ஏற்றுக்கொள்வது வரப்போகும் தலைமுறையினரின் குணத்தையே கெடுத்துவிடும் என்பதை நீ உணரவில்லையா? இன்று நீ பின்வாங்கினால் உன் உயிரை மட்டும் நீ காப்பாற்றப் போவதில்லை. மாறாக நீ எதை அழிக்க வேண்டுமோ அந்த அநீதியை அழியாமல் நிலைக்கச் செய்து விடுவாய். பார்த்தா கவனி, இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் தொடர்ச்சியானது. இங்கே எதுவும் நிற்பதில்லை, எதுவும் தங்குவதில்லை. சூரியன் தன் நேரத்தில் எரிக்கிறது, காற்று இடைவிடாமல் வீசுகிறது, மரணம் ஒவ்வொரு உயிரின் கதவையும் தட்டுகிறது. அப்படி இருக்க இந்த இயற்கை விதியைக் கண்டு நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த உடல் வெறும் மண்ணால் ஆனது என்பதும் இறுதியில் மண்ணோடு மண்ணாகப் போகும் என்பதும் உனக்கு தெரியாதா? ஆனால் எனது அம்சமான உனது ஆத்மா எப்போதும் புனிதமானதாக, எதாலும் தீண்டப்பட முடியாததாக இருக்கும்.
உனது குருமார்களையும் தாத்தாவையும் நினைத்து நீ கவலைப்படுகிறாய். ஆனால் ஒரு குருவுக்கு செய்யும் உண்மையான மரியாதை என்பது அவரது கொள்கைகளை காப்பதில்தான் இருக்கிறதே தவிர வெறும் பாசத்தால் அவரது உடலை காப்பதில் இல்லை. அவர்கள் இன்று அதர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள் என்றால் காலச்சக்கரத்தில் அவர்களின் வீழ்ச்சி உறுதி செய்யப்பட்டு விட்டது. நீ வெறும் விதியின் கருவி மட்டுமே. என்னை பார், நான் இந்த உலகத்தின் தலைவனாக இருந்தும் எவ்வித பலனையும் எதிர்பார்க்காமல் தொடர்ந்து கடமையாற்றிக் கொண்டே இருக்கிறேன். நான் கடமை செய்வதை நிறுத்தினால் இந்த உலகமே அழிவை நோக்கி சென்றுவிடும். எனவே நீயும் பலனை பற்றி கவலைப்படாமல் தர்மத்தின் பாதையில் உறுதியாக நில்.
பாரத குலத்தில் பிறந்தவனே, யோக நிலையில் நின்று உன் கடமையைச் செய். ஏனெனில் சமநிலையே யோகம். வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பாவித்து எவன் போரிடுகிறானோ அவனே உண்மையான வீரன். அவனே இந்த மாயையிலிருந்து விடுபடுகிறான். இது உன்னுடைய போர், உன்னுடைய வெற்றி அல்லது தோல்வி என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் இங்கே நீ என்று எதுவுமில்லை. அனைத்தும் என்னுள்ளேயே அடக்கம். அனைத்தும் எனது விருப்பப்படியே நடக்கிறது. உன் கண்களிலிருந்து பாசத்திரையை அகற்றிவிட்டு இந்த உண்மையை பார். இந்த போர் எப்போதோ நடந்து முடிந்துவிட்டது. முடிவுகளும் தீர்மானிக்கப்பட்டு விட்டன. நீ உனது இருப்பின் மூலம் தர்மத்தின் கண்ணியத்தை நிலைநாட்டினால் மட்டும் போதும். உனது காண்டீபத்தின் வலிமையை குறைக்கும் இந்த சந்தேகங்களை குருக்ஷேத்திர மண்ணில் புதைத்துவிடு. உனது உணர்வுகளை கடமை மட்டுமே ஒளிக்கும் உயரத்திற்கு கொண்டு செல். எப்போது சமூகம் வீழ்ச்சியடைந்து உண்மையின் ஒளி மங்குகிறதோ அப்போது இறைவன் ஒருவரை தேர்ந்தெடுத்து அந்த இருளை நீக்குகிறான். இன்று அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்துள்ளது. இந்த இறைப்பணியிலிருந்து நீ விலகி விடுவாயா? இல்லை அர்ஜுனா, நீ கோழை அல்ல. நீ மாவீரன் பாண்டுவின் மகன். நீ இந்திரனின் அம்சம் மற்றும் எனது நெருங்கிய நண்பன். ஒரு நண்பனாக உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். இந்த சந்தேகம் என்னும் விஷத்தை கைவிட்டு உனது முழு வலிமையுடன் எதிரிகளை தாக்கு. உனது வாளிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு மின்னலும் அதர்மத்தின் தூண்களை அசைக்கும். உனது ஒவ்வொரு அம்பும் நீதிக்கான புதிய கதையை எழுதும். எங்கே உண்மை இருக்கிறதோ, எங்கே தர்மத்தை காக்கும் உறுதி இருக்கிறதோ, அங்கே காலமே உனது வெற்றிக்காக காத்திருக்கிறது. பார்த்தா, எழுந்திரு. உனது விதியை ஏற்றுக்கொள். உனது பெருமையை உணர். ஒரு தர்ம வீரன் விழித்தெழுந்தால் பிரளயமே அவனது காலடியில் பணியும் என்பதை இந்த உலகிற்கு காட்டு. இனி தாமதிக்காதே. சங்கொலி எழுப்பு. உனது முழு சக்தியையும் திரட்டி இந்த போரை தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. எதிரிகளை வெல்லும் அர்ஜுனா, இப்போது உனது அறிவை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல். அங்கே பிரிவினைகளோ குழப்பங்களோ இல்லை. ஏனெனில் இந்த குருக்ஷேத்திர மண்ணில் தேர்களும் குதிரைகளும் மட்டும் ஓடவில்லை. அதர்மத்தின் அஸ்திவாரத்தை வேரோடு பிடுங்குவதற்காக காலச்சக்கரம் சுழல்கிறது. நீ எந்த கருணையினால் ஆயுதங்களை கைவிடுகிறாயோ அது கருணை அல்ல, அது அறிவில்லாதவர்களை பிடிக்கும் மாய வலை. ஏனெனில் கடலில் எழும் அலைகள் கடலிலிருந்து வேறுபட்டவை அல்ல என்பதை அறிந்த ஞானியைப் போல இந்த உலகில் நடக்கும் எதுவும் என்னிடமிருந்து வேறுபட்டதல்ல என்பதை ஒரு அறிஞன் அறிவான்.
பீஷ்மரையும் துரோணரையும் இழக்க நேரிடும் என்று நீ அஞ்சுகிறாய். ஆனால் அவர்கள் எனது பிரம்மாண்டமான உடலின் பல்வேறு உறுப்புகள் மட்டுமே என்பதையும் தங்களது கடமையை முடித்துவிட்டு என்னுள்ளேயே வந்து சேர துடிக்கிறார்கள் என்பதையும் நீ உணரவில்லையா? உனது பொய்யான கருணையால் நீ போரிட மறுத்தால் அவர்களின் முக்தி பாதைக்கு நீ தடையாக இருப்பாய். அது உனது ஆன்மீக வீழ்ச்சிக்கும் வழிவகுக்கும். அர்ஜுனா, சந்தேகங்களை எரிக்கும் ஞான நெருப்பை ஏற்று கடமைகளை துறப்பது துறவல்ல, கடமையின் பலனை துறப்பதே உண்மையான துறவு என்பதை புரிந்து கொள். நீயே அனைத்தையும் செய்கிறாய் என்ற எண்ணத்தை கைவிட்டு இயற்கையின் குணங்களே அனைத்தையும் செய்கின்றன என்று நீ உணரும்போது போரிட்டாலும் அந்த பாவம் உன்னை தீண்டாது.
தாமரை இலை தண்ணீரில் இருந்தாலும் ஒட்டாமல் இருப்பதைப் போல நீயும் இருப்பாய். எனது இந்த இறை சக்தியை பார். தபசி செய்யும் தவம் நான், அறிவாளியின் அறிவு நான், பலசாலியின் பலம் நான், இந்த உலகத்தின் ஒவ்வொரு அணுவிற்கும் ஆற்றல் தருபவன் நான். அப்படி இருக்க நீ ஏன் நான் மற்றும் எனது என்ற அகங்காரத்தில் சிக்கி இந்த போரின் முடிவை தீர்மானிப்பவன் நீ என்று நினைக்கிறாய்? மேலே உள்ள மொழிபெயர்ப்பு உங்கள் தேவையை பூர்த்தி செய்ததா என்பதை தெரிவிப்பீர்களா, அல்லது இதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமா? இந்த யுத்தம் என்பது உன் உணர்வுகளை மேம்படுத்துவதற்கான ஒரு கருவி. உன்னிடம் உள்ள மிருகத்தனமான குணங்களை வென்று தெய்வீக பண்புகளை உனக்குள் நிலைநிறுத்த வேண்டிய தருணம் இது. நீ இன்று கடமையிலிருந்து பின்வாங்கினால் அது உன் குலத்தின் பெருமையை கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் தர்மம் இக்கட்டான நிலையில் இருக்கும்போது தனது சொந்த உணர்வுகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்தவன் என்று வருங்கால சந்ததியினருக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாகி விடுவாய். அர்ஜுனா, நீ சிறந்தவன். ஒரு சிறந்த மனிதன் எதை செய்கிறானோ அதையே இந்த உலகமும் பின்பற்றும். அதனால் உன் பொறுப்பின் ஆழத்தை புரிந்து கொள். இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி என்ற வேறுபாடுகள் மறைந்து போகும் அந்த பரம்பொருளின் நிலையில் நின்று கொள். பாவமற்றவனே, பக்தியின் பாதையும் இதைத்தான் உனக்கு கற்பிக்கிறது. யார் தன் மனதை என்னிடம் நிலைநிறுத்தி போர் செய்கிறானோ அவனுடைய அம்புகள் எதிரியின் உடலை மட்டும் துளைப்பதில்லை, அவை இந்த உலகில் நீதியை நிலைநாட்டும் மந்திரங்களாக மாறுகின்றன. உனக்குள் இருக்கும் கோழைத்தனத்தை வேரோடு பிடுங்கி எறிய துடிக்கும் உன் ஆன்மாவின் குரலை மட்டும் கேள். அறிவு விழிப்படையும் போது பயம் என்னும் மேகங்கள் தானாகவே கலைந்துவிடும். வீரனே, எழுந்திரு. உன் காண்டீப வில்லில் நாணேற்று. நீ தனியால் என்று நினைக்கும் தவறான எண்ணத்தை அழித்துவிடு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் தேரை ஓட்டும் சாரதியாக நான் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஆதாரமே நான் தான். இறைவனே உன் பக்கம் நிற்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் எந்த சக்தியால் உன்னை அசைக்க முடியும்? இது யோசிப்பதற்கான நேரமல்ல, இலக்கை தாக்குவதற்கான நேரம். இது தயங்கி நிற்பதற்கான காலமல்ல, அதிரடியாக செயல்பட வேண்டிய தருணம். இந்த உலகம் இருண்டு போகாமல் இருக்க தர்மத்தை காக்க வேண்டிய நேரம் இது. குந்தி மகனே, உன் சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டு. உன் இதயத்தில் இருக்கும் இந்த அற்பமான பாசத்தை எரித்துவிடு. வரலாற்றில் வெறும் பெயராக மட்டுமில்லாமல் மக்களின் இதயங்களில் தர்மத்தை காத்த வீரனாக நீ எழுந்து நில். உன் விதியை நீயே தீர்மானி. வெற்றி உனக்குரியது. இந்த போரே உனது உன்னதமான உண்மை.
தூக்கத்தை வென்ற அர்ஜுனா, இந்த உலகம் ஒரு மாயக் கனவு என்பதை தவிர வேறொன்றுமில்லை என்று உணரக்கூடிய உன்னத நிலைக்கு உன் மனதை உயர்த்து. நீ காலத்தை கடந்த சத்தியத்தை தேடுபவன். உனக்கு நெருக்கமானவர்கள் என்ற பாசத்தில் விழுந்து நீ பிறந்த நோக்கத்தையே அடிக்கடி மறந்து விடுகிறாய். நினைவிருக்கட்டும், இந்த பிரபஞ்சத்தில் யாருக்கும் யாரும் எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இங்கே வினைகளின் சுழற்சி மட்டுமே உள்ளது. அதை ஒவ்வொரு உயிரும் கடந்துதான் ஆக வேண்டும். நீ அழிவு என்று நினைப்பது உண்மையில் ஒரு தூய்மைப்படுத்தும் செயல். ஒரு பழைய மரம் கீழே விழாதவரை புதிய துளிர்களுக்கு இடம் கிடைக்காது. இன்று இந்த அதர்ம சக்திகள் அந்த பழைய மரத்தை போன்றவை. அவற்றை வீழ்த்துவதே உன் முதல் கடமை. குந்தி மகனே, உன் சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டு. உன் இதயத்தில் இருக்கும் இந்த அற்பமான பாசத்தை எரித்துவிடு. வரலாற்றில் வெறும் பெயராக மட்டும் இல்லாமல் மக்களின் இதயங்களில் தர்மத்தை காத்த வீரனாக நீ எழுந்து நில். உன் விதியை நீயே தீர்மானி. வெற்றி உனக்குரியது. இந்த போரே உனது உன்னதமான உண்மை. உன் புலன்களுக்கு நீ அடிமையாகாதே, புலன்களை உனக்கு அடிமையாக்கு. ஒரு வேள்வியில் நெய்யை அர்ப்பணிப்பது போன்ற பற்றற்ற உணர்வோடு போர் செய். பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் செயலே உன்னை விடுவிக்கும் பாதையாகும். வீரனே, நீ காண்பவை அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன, இறுதியாக என்னிடமே வந்து சேர்கின்றன. இந்த உலகத்தை இயக்குபவன் நானே. என் குறிப்பின்படியே இயற்கை தன் வேலைகளை செய்கிறது. அதனால் நானே செய்கிறேன் என்ற அகந்தையை விட்டுவிட்டு அந்த பேராற்றலோடு இணைந்துவிடு. ஒரு சிற்பி சிலையை உருவாக்க உளியையும் சுத்தியலையும் பயன்படுத்துவது போல நான் உன்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறேன். அப்படி இருக்க உன் தெய்வீக பெருமையை உணராமல் ஒரு சாதாரண மனிதனைப் போல ஏன் கண்ணீர் வடிக்கிறாய்? இது உன் வீரத்தை காட்டுவதற்கான நேரம் மட்டுமல்ல, உன் ஆன்ம பலத்தை வெளிப்படுத்துவதற்கான நேரமும் கூட. உண்மையான வீரன் என்பவன் வெளியில் எதிரிகளோடு போரிடுபவன் மட்டுமல்ல, தனக்குள் இருக்கும் தீய எண்ணங்களை வெல்பவனுமே ஆவான். என் போதனைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். என் மீது நம்பிக்கை வைத்திருப்பவனை எந்த துன்பமும் அசைக்க முடியாது. அவன் மரணத்தையும் எளிதாக கடந்து விடுவான். நீ என் அம்சம், நீ தெய்வீகமானவன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது. அதனால் உன் பலவீனத்தை விட்டுவிட்டு அதர்மம் அழியப் போகிறது என்பதை உணர்த்தும் வகையில் உன் காண்டீபத்தின் ஒலியால் விண்ணை பிளக்கச் செய். இந்த போர் வெறும் நிலத்துக்காக நடப்பது அல்ல. இது ஆயிரம் ஆண்டு கால மனித மாண்புகளை நிலைநாட்டுவதற்கான ஒரு மகா யாகம். இந்த யாகத்தில் உன் பாசத்தையும் பற்றையும் முழுமையாக தியாகம் செய்ய வேண்டும். அர்ஜுனா, உன் உறுதியை வைரம் போல கடினமாக்கிக் கொள். உண்மையை மட்டுமே நோக்கமாக கொண்டு தாக்குதல் நடத்து. நீ முழு பலத்தோடு எழுந்து நிற்கும்போதுதான் தர்மத்தின் வலிமைக்கு முன்னால் எந்த சக்தியும் நிற்க முடியாது என்பதை உலகம் அறியும். இனி விவாதங்கள் தேவையில்லை. இதுதான் உன் பாதை என்று உன் மனசாட்சியே சொல்கிறது. அதனால் உன் சந்தேகங்களை விடுத்து என்னிடம் சரணடைந்து போருக்கு தயாராகு. தர்மத்தை காப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி மகுடத்தை சூடிக்கொள்.
மகுடம் தரித்த அர்ஜுனா, காலத்தின் எல்லைகள் மறைந்து நித்தியமான உண்மை மட்டுமே மிஞ்சியிருக்கும் அந்த நிலைக்கு உன் கவனத்தை கொண்டு வா. இது வெறும் ஆயுதங்களின் மோதல் அல்ல, உனக்குள் நீ சேமித்து வைத்திருக்கும் உண்மையை சோதிக்கும் நேரம். இந்த ஒரு பிறவியில் கிடைத்த உறவுகளை பற்றி நீ பேசுகிறாய். ஆனால் உனக்கும் எனக்கும் யுகம் யுகமாக இருக்கும் அந்த தொடர் உறவை பற்றி சிந்தித்தாயா? இந்த உலகம் முழுவதும் மணிகளாக கோர்க்கப்பட்ட சரத்தில் இருக்கும் நூலை போன்றவன் நான். நீ அந்த சரத்தின் பிரிக்க முடியாத ஒரு பகுதி. அப்படி இருக்க இந்த தற்காலிக பாசத்தால் உன் உண்மையான ஸ்வரூபத்தை ஏன் மறக்கிறாய்? இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்ப்பவன் எவனோ அவனே அழிவில்லாத நிலையை அடைய தகுதியானவன். இன்று உன்னை அந்த நிலைக்கே நான் அழைத்துச் செல்கிறேன். பீஷ்மரையும் துரோணரையும் கொல்வதன் மூலம் உனக்கு பாவம் சேரும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால், தர்மத்தை காக்க ஆயுதம் ஏந்துபவனின் செயல் கங்கை நதியைப் போல புனிதமானது. அவன் தனக்காக போராடுவதில்லை, ஒட்டுமொத்த மனிதகுலத்தின் நலனுக்காகவே செயல்படுகிறான். இந்த உலகம் என்பது வேர்கள் வானத்திலும் கிளைகள் பூமியிலுமாக படர்ந்த ஒரு மரம் போன்றது. இந்த ரகசியத்தை அறிந்தவன் எதற்கும் வருந்த மாட்டான்.
உன் அறிவை ஞானம் என்னும் கோடாரியால் கூர்மையாக்கி இந்த பாசம் என்னும் மரத்தை வேரோடு வெட்டிவிடு. அர்ஜுனா, கோழைத்தனத்திற்கு என்று தனி தர்மம் கிடையாது. ஓடிப்போவது எதற்கும் தீர்வாகாது. நீ இன்று போர்க்களத்தை விட்டுச் சென்றாலும் உன் மனசாட்சி உன்னை மன்னிக்காது. வாழ்நாள் முழுவதும் மரணத்தை விட கொடிய குற்ற உணர்ச்சியில் நீ வேக வேண்டியிருக்கும். என் வார்த்தைகளை வெறும் காதால் கேட்காதே, அவை உன் இரத்தத்தில் கலக்கட்டும். உன்னிடமுள்ள பயம், சந்தேகம், பலவீனம் யாவும் நீங்கி தெய்வீன உணர்வு உனக்குள் பெருகட்டும். நெருப்பு எப்படி விறகை எரித்து சாம்பலாக்குகிறதோ அதே போல ஞானம் என்னும் நெருப்பு உன் சந்தேகங்களை எரித்துவிடும். அதனால் பலனை எதிர்பார்க்காமல் உன் வில்லை ஏந்து. முடிவு என்னவாகும் என்று கேட்காதே, முடிவே நான் தான். யார் வெற்றி பெறுவார் என்று கேட்காதே. உண்மை எங்கே இருக்கிறதோ அங்கே வெற்றி ஏற்கனவே காத்திருக்கிறது. நான் இயக்கும் ஒரு கருவியாக நீ மாறிவிடு. நீ முழுமையாக என்னிடம் சரணடையும் போது நீ எதையும் செய்யவில்லை என்பதும் எல்லாம் என் சக்தியாலேயே நடக்கிறது என்பதும் உனக்கு புரியும். தர்மம் ஆபத்தில் இருந்தபோது ஒரு வீரன் தன் சொந்த உணர்வுகளை தியாகம் செய்து நீதியின் பக்கம் நின்றான் என்பதற்கு இந்த மண்ணே சாட்சியாக இருக்கும். அந்த தேர்வு உன்னை வரலாற்றில் அழியாதவனாக மாற்றும். உன் பார்வையை மறைக்கும் கண்ணீரை துடைத்துவிடு. இந்திரனின் வஜ்ராயுதம் போன்ற வலிமையை உன் தோள்களில் வரவழைத்துக் கொள். உன் இதயத்தில் சிங்க கர்ஜனையை உருவாக்கு. அது எதிரிகளின் மன உறுதியை இப்போதே குலைக்கட்டும். இது தவம் செய்வதற்கான நேரமல்ல, அதர்மத்தை அழிப்பதற்கான தாண்டவம் ஆடும் நேரம். அந்த தாண்டவத்தின் நாயகன் நீதான். அர்ஜுனா, உன் வில்லை காதுவரை இழுத்து அம்பை செலுத்து. அது எதிரிகளை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் வருங்காலத்திற்கான அமைதியையும் நீதியையும் எழுதட்டும். தனக்காகவும் தர்மத்திற்காகவும் எழுந்து நிற்பவர்களுக்கு மட்டுமே இறைவன் உதவி செய்வான். அதனால் எழுந்து நில், போருக்கு தயாராகு. உங்களுக்கு தேவையான இந்த போருரையின் தமிழாக்கம் இதோ. மேற்கொண்டு எதிலாவது உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறதா?